வணக்கம். நாம இன்னைக்கு உங்களுக்காக செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஏஐ பத்தி கொஞ்சம் ஆழமா பேச போறோம். உங்ககிட்ட இருக்கிற செயற்கை நுண்ணறிவு ஒரு அறிமுகம் குறிப்புகளை வச்சு இந்த கம்ப்யூட்டர்ஸ் எல்லாம் எப்படி மனுஷங்க மாதிரி யோசிக்குது, கத்துக்குதுன்னு ரொம்ப சிம்பிளா பார்க்கலாமா? ஏஐனா என்ன, அது எப்படி வேலை செய்யுது, நம்ம வாழ்க்கையில எங்கெல்லாம் இருக்குன்னு உங்களோட சேர்ந்து அலச போறோம். வாங்க.
கண்டிப்பா. ஏஐ இப்போ எல்லா இடத்துலயும் பரவிடுச்சு. அதனால அது என்னன்னு நம்ம சரியா புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா டெக்னாலஜி பாருங்க, எவ்ளோ வேகமா மாறிட்டு இருக்கு.
சரி, உங்க குறிப்புகள்ல முதல் விஷயமே ஏஐனா என்னன்னு தான் ஆரம்பிக்குது. அது கொஞ்சம் சிம்பிளா சொல்லுங்களேன். ஏதோ மெஷின்ஸ் மனுஷங்க மாதிரி யோசிக்கிறது, செயல்படுறதுன்னு சொல்றாங்களே.
ஆமா, சுருக்கமா சொன்னா அப்படிதான். அதாவது வந்து கம்ப்யூட்டர்ஸ் இல்லனா மெஷின்களை மனுஷங்க செய்யற சில புத்திசாலித்தனமான வேலைகள் இருக்குல்ல, உதாரணமா எதையாவது கத்துக்கிறது, அப்புறம் ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கண்டுபிடிக்கிறது,
முடிவெடுக்கிறது, நம்ம பேசுறத புரிஞ்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களா?
கரெக்ட். இந்த மாதிரி வேலைகளை செய்ய வைக்கிறது தான் ஏஐ. ஒரு மாதிரி அதுக்கு தானா யோசிக்க ஒரு திறனை கொடுக்க முயற்சி பண்றோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ, அப்போ இதுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கு போல. உங்க குறிப்புகள்ல கூட கற்றல், பகுத்தறிவு, புலனுணர்வு, தொடர்புன்னு சில முக்கிய கூறுகள் பத்தி போட்டிருக்குதே, அதென்ன?
ஆமா, அது முக்கியம். இப்போ கற்றல்னா நாம அனுபவத்திலிருந்து கத்துக்கிற மாதிரி ஏஐ வந்து அதுக்கு கொடுக்கிற டேட்டால இருந்து கத்துக்கும். அப்புறம் பகுத்தறிவு, அது வந்து தகவலை அலசி ஆராய்ந்து ஒரு முடிவுக்கு வர்றது. செஸ் விளையாடுற ஏஐ இருக்குல்ல, அது சரியான மூவ் எதுன்னு யோசிக்கிற மாதிரி.
சரி சரி.
புலனுணர்வுன்னா படம், சத்தம், நம்ம எழுதுறது, இதையெல்லாம் புரிஞ்சுக்கிறது. உங்க ஃபோன் உங்க முகத்தை வச்சு லாக் திறக்குதுல்ல, அது மாதிரி. அப்புறம் தொடர்புன்னா நம்ம கூட பேசுறது. நீங்க ஆன்லைன்ல சாட்பாட் கிட்ட கேள்வி கேட்கறீங்கல்ல,
சிரி, அலெக்சா கிட்ட பேசுறோமே, அதுவா?
அதுதான். சிரி, அலெக்சா எல்லாம் இந்த தொடர்பு கேட்டகரி தான்.
அட ஆமா, அப்போ சிரி, அலெக்சா கூட ஏஐ தான். சரி, உங்க குறிப்புகள்ல குறுகிய ஏஐ, அதாவது நேரோ ஏஐன்னு ஒன்னு சொல்லுது. இப்போ நாம பாக்குற ஏஐ பெரும்பாலும் இந்த வகை தானா?
ஆமா, நீங்க சொல்றது சரிதான். பெரும்பாலும் நம்ம பார்க்கறது குறுகிய ஏஐ தான். அது வந்து ஒரு குறிப்பிட்ட வேலைக்காக மட்டும் டிசைன் செய்யப்பட்டது. ஆஹ், உதாரணமா நெட்ஃப்ளிக்ஸ் உங்களுக்கு ஏத்த மாதிரி படம் பரிந்து வைக்கிறதோ, இல்ல கூகுள் அசிஸ்டன்ட் உங்க கேள்விக்கு பதில் சொல்றதோ, இதெல்லாம் குறுகிய ஏஐ தான்.
ஓகே.
உங்க குறிப்புகள்ல பொது ஏஐ, சூப்பர் இன்டெலிஜென்ட் ஏஐ பத்தியும் இருக்கு. ஆனா அதெல்லாம் ம், இப்போதைக்கு பெரும்பாலும் கற்பனை அல்லது தியரி அளவுல தான் இருக்கு. இன்னும் அந்த ஸ்டேஜுக்கு வரல.
சரி, நிஜ வாழ்க்கையில இன்னும் சில உதாரணங்கள் சொல்லுங்களேன், நமக்கு புரியுற மாதிரி. உங்க குறிப்புகள்ல கூகுள் மேப்ஸ் பத்தி இருக்கு, அது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கே.
நிச்சயமா. அது எப்படி வேலை செய்யுதுன்னு உங்க குறிப்புகள் சொல்றது பாருங்க. நம்ம போன்ல இருக்கிற ஜிபிஎஸ், அப்புறம் ரோட்ல கேமராக்கள் இருக்கும்ல அது, மத்த யூசர்ஸ் கொடுக்குற ரிப்போர்ட்ஸ், இது எல்லா டேட்டாவையும் எடுத்து எங்க டிராஃபிக் ஜாஸ்தியா இருக்கும், எந்த வழியில போனா சீக்கிரம் போகலான்னு கத்துக்கிட்டு உங்களுக்கு வேகமான வழியை சொல்லுது.
ஆமா ஆமா.
ஏஐ இல்லைன்னா முன்னாடி மாதிரி ஒரு ஃபிக்ஸ்டு ரூட்டை தான் காட்டும்.
அட சூப்பர்ல.
இன்னொரு ஜாலியான உதாரணம் வேணும்னா இன்ஸ்டாகிராம் ஃபில்டர்ஸ்.
ஆ, அத சொல்லுங்க.
நீங்க முகத்துல ஒரு நாய்க்கு அது வர்ற மாதிரி ஃபில்டர் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு பின்னாடி இருக்கிற ஏஐ உங்க முகத்தை லைவா கண்டுபிடிச்சு நீங்க தலையை ஆட்டினா கூட அந்த ஃபில்டரையும் கரெக்டா அட்ஜஸ்ட் பண்ணும். இதுக்கு பேரு கம்ப்யூட்டர் விஷன்.
ஓ, அப்படியா? கம்ப்யூட்டர் விஷன் கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கே. சரி, இந்த ஏஐ எல்லாம் எப்படி இவ்ளோ விஷயங்களை கத்துக்குது? அதுவா கத்துக்குதா? உங்க குறிப்புகள்ல மெஷின் லேர்னிங், அதாவது இயந்திர கற்றல்னு ஒண்ணு இருக்கு.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏஐ எப்படி கத்துக்குதுன்னா பெரும்பாலும் இந்த இயந்திர கற்றல், அதாவது எம்எல் மூலமா தான். இது வந்து ஏஐயோட ஒரு துணை பிரிவு மாதிரி. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா ஏஐக்கு நாம நிறைய உதாரணங்களை டேட்டாவா கொடுப்போம். ஃபோட்டோஸ், டெக்ஸ்ட், நம்பர்ஸ் இப்படி நிறைய. அதை வச்சு அதுவே சில பேட்டர்ன்ஸை கத்துக்கும். அதாவது இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்னு புரிஞ்சுக்கும்.
சரி.
அப்புறம் அந்த புரிதலை வச்சு புதுசா வர்ற விஷயங்களை கணிக்கும், இல்லைன்னா முடிவெடுக்கும். இப்போ ஸ்பாட்டிஃபை எடுத்துக்கோங்க. நீங்க கேட்குற பாட்டை வச்சு உங்க டேஸ்ட் அது கத்துக்கிட்டு அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி புது பாட்டை பரிந்துரைக்கும்.
அட, அதான் காரணமா? எனக்கும் அப்பப்போ நான் கேட்ட மாதிரி பாட்டா வருமே. சரி சரி, இதெல்லாம் நாம ஏன் தெரிஞ்சுக்கணும்? இது நம்ம வாழ்க்கையில அவ்ளோ முக்கியமா?
கண்டிப்பா. உங்க குறிப்புகள் சொல்ற மாதிரி யோசிச்சு பாருங்க. ஏஐ இப்போ எல்லா இடத்துலயும் இருக்கு. நம்ம எதிர்காலத்தை இது நிச்சயமா பெரிய அளவுல மாத்த போகுது. டேட்டா சயின்டிஸ்ட், ஏஐ இன்ஜினியர் மாதிரி புது புது வேலைகள் உருவாகுது.
அது சரிதான்.
அதே சமயம் நம்ம போன்ல இருக்கிற ஆட்டோ கரெக்ட் வேலை செய்யறதுல இருந்து ஆன்லைன்ல நமக்கு வர்ற விளம்பரங்கள் வரைக்கும் நம்ம அன்றாட வாழ்க்கையை சுலபமாக்குது இல்லையா?
ஆமா, அது உண்மைதான்.
அப்போ இதுல நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கு.
நிறைய நல்லது இருக்கு. இப்போ காலநிலை மாற்றம் மாதிரி பெரிய பிரச்சனைகளை புரிஞ்சுக்க, அதுக்கு தீர்வு கண்டுபிடிக்க, இல்ல டாக்டர்களுக்கு நோய்களை கண்டுபிடிக்க உதவலாம். ஆனா உங்க குறிப்புகள் ஒரு சின்ன எச்சரிக்கையும் கொடுக்குது பாருங்க.
என்ன அது?
அதாவது ஏஐ எப்போதுமே நூறு சதவீதம் சரியா இருக்காது. அதுக்கு நாம குடுக்கற டேட்டா இருக்குல்ல, அந்த டேட்டால தப்போ இல்ல ஒரு சார்பு நிலையோ, அதாவது ஒரு பயசும் இருந்தா ஏஐயும் தப்பு பண்ண வாய்ப்பு இருக்கு.
ஓ, எப்படி? உதாரணமா ஒரு வேலைக்கு ஆண்களோட விண்ணப்பங்கள் மட்டும் அதிகமா இருக்கிற டேட்டாவை வச்சு ஒரு ஏஐயை ட்ரெயின் பண்ணா அது என்ன நினைக்கும்? ஆண்கள் தான் அந்த வேலைக்கு சரி போலன்னு நினைச்சு நியாயம் இல்லாம ஆண்களுக்கு சாதகமா முடிவெடுக்க வாய்ப்பு இருக்கு. அதனால இதோட சக்தியை புரிஞ்சுக்கிற மாதிரி இதோட லிமிடேஷன்ஸ், அதாவது வரம்புகளையும் நாம சரியா தெரிஞ்சுக்கணும்.
புரியுது புரியுது. அப்போ சுருக்கமா சொல்லணும்னா ஏஐ ஒரு செம ஸ்மார்ட்டான அசிஸ்டன்ட் மாதிரி நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஆனா அதை நாம கொஞ்சம் கவனமா பார்த்து கையாளணும், அப்படிதானே?
மிக சரியா சொன்னீங்க. அது ஒரு பவர்ஃபுல் கருவி. அதை எப்படி பயன்படுத்துறோன்றது நம்ம கையில தான் இருக்கு. நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க. ஏஐ கத்துக்கிறது எல்லாமே நாம கொடுக்கிற டேட்டாவில இருந்து தான், சரிதானே?
ஆமா.
அப்போ அந்த டேட்டாவே நம்மளோட தப்பான எண்ணங்களையும் நம்ம குறைகளையும் காட்டினா என்ன ஆகும்? நாம உருவாக்குற ஏஐ நம்மளோட நல்ல பக்கத்தை பிரதிபலிக்கணுமா, இல்ல நம்மளோட கெட்ட பக்கத்தையா? இதை நம்ம எப்படி உறுதி செய்ய முடியும்னு யோசிக்கணும். ஒருவேளை நீங்க சாட் ஜிபிடி மாதிரி சில ஏஐ டூல்ஸ் இருக்குல்ல, அதை நீங்களே கொஞ்சம் பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா இது எப்படி வேலை செய்யுது, அதோட ப்ளஸ் என்ன, மைனஸ் என்னன்னு இன்னும் நல்லா புரியும். அது ஒரு நல்ல வழி.
நிச்சயமா. ரொம்ப நல்லா விளக்குனீங்க. கேட்டுக்கொண்டிருந்த உங்களுக்கும் இது பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். நன்றி.